கன்னியாகுமரி மாவட்டத்திலும் குளம் போல குடியிருப்புகளை மழை வெள்ளம் சூழ்ந்திருப்பதால் மக்கள் பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறார்கள். இது பற்றிய விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் வேலாயுத பெருமாள் இணைகிறார். வேலாயுத பெருமாள், கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கும் நிலையில் எந்தெந்த பகுதிகளில் தற்போது நீர் சூழ்ந்திருக்கிறது, மேலும் அங்கிருக்கக்கூடிய முழுமையான விவரங்களை சொல்லுங்க.
கண்டிப்பாக, அதாவது கன்னியாகுமரி மாவட்டத்தில் நேற்று முன்தினமும் நேற்றும் பெய்த தொடர் கனமழை காரணமாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் அநேகமாக பரவலாக அனைத்து இடங்களிலும் கடுமையான பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக கூற வேண்டும் என்றால் தோவாளை பகுதி, திட்டுவேலை, கன்னியாகுமரி, அஞ்சு கிராம கொட்டாரம் பகுதிகளில் சாலைகளில் வெள்ளம் போல் வெள்ளம் கரை புரண்டு ஓடியது. இந்நிலையில் நேற்று இரவு முதல் இன்று மழை சற்று ஓய்ந்துள்ள நிலையில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் முக்கிய ஆறான பழையாற்றில் வெள்ளம் கரை புரண்டு ஓடுகிறது. சுசீந்திரம் பகுதியில் அமைந்துள்ள சோழந்திட்டு அணை பகுதியில் உள்ள தடுப்பணைகளையும் தாண்டி கரையோர சாலை.
தொடர்ந்து பேசலாம் வேலாயுத பெருமாள். தற்போது நம்முடன் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் திரு லட்சுமிபதி இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் சார். தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரை 61 சென்டிமீட்டர் மழையானது கொட்டி தீர்த்திருக்கிறது.
வணக்கங்க.
தற்போது தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு எந்த மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை நம்ம எடுத்திருக்கோம், அங்கிருக்கக்கூடிய மழை வெள்ள பாதிப்புகளை மேற்கொள்வதற்காக?
ஆமாங்க. இப்போ வந்து நமக்கு தூத்துக்குடி மாவட்டத்துல நேற்று கிட்டத்தட்ட ஒரு 4 மணிலிருந்து தொடர்ந்து அதிகமான கனமழை பெய்து வருகிறது. அதிகபட்சமாக வந்து காயல்பட்டினத்துல ஒரு 93 சென்டிமீட்டர், ஸ்ரீவைகுண்டம்ல ஒரு 62 சென்டிமீட்டர், சாத்தான்குளம்ல ஒரு 46, திருச்செந்தூர்ல ஒரு 67 சென்டிமீட்டர், தூத்துக்குடியில மட்டும் ஒரு 36 சென்டிமீட்டர். இந்த மாதிரி வந்து மாவட்டத்தோட மொத்த சராசரி வந்து ஒரு 35 சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பெஞ்சிருக்கு. இதை தவிர வந்து தாமிரபரணி ஆறுல வந்து நம்ம அந்த பாபநாசம், சேர்வலாறு, மணிமுத்தாறு பக்கத்துல வந்து இப்போ அங்க கொஞ்சம் அதிகமான மழை பெய்வதனால் அங்க இருக்கக்கூடிய அணையிலிருந்து வெளியேற்றக்கூடிய உபரி நீர் வந்து அதிகபட்சமாக தாமிரபரணியுடைய ஆறுல வந்து கிட்டத்தட்ட 1 லட்சம் கியூசெக்ஸ் வரைக்கும் வந்திருக்கு. அதனால அந்த பகுதியை சார்ந்த ஒரு 25 ஆறை ஒற்றியுள்ள கிராம பகுதிகளுக்கும் வந்து நம்ம முன்னெச்சரிக்கையா வந்து அவங்களுக்கு நேற்று இரவுல இருந்து தொடர்ச்சியா அவங்களுக்கு வந்து வார்னிங் கொடுத்துட்டே வந்திருக்கோம். அது வந்து வருவாய்த்துறை, காவல்துறை, உள்ளாட்சித்துறை மற்றும் மகளிர் குழுக்கள் மூலமா வந்து அவங்களுக்கு எல்லாமே நம்ம தொடர்ந்து வந்து எச்சரிக்கை கொடுக்கப்பட்டு பாதுகாப்பான பகுதிகளுக்கு வருவதற்கும் மாவட்ட நிர்வாகம் மேற்கொள்ளக்கூடிய மீட்பு நடவடிக்கைகளுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க சொல்லி நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். இதை தவிர வந்து நம்ம இப்போ தேசிய பேரிடர் மீட்பு குழு வந்து ஒரு 2 குழுக்கள் வந்து இப்போ தற்போது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு வந்திருக்கு. இப்போ அதிகமாக பாதிக்கப்பட்டுள்ள ஸ்ரீவைகுண்டம் தாலுகால இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு வந்து நம்ம அந்த ஒரு தேசிய பேரிடர் மீட்பு குழு அங்க அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இன்னொரு குழு வந்து இப்போ தூத்துக்குடியில வந்து நேற்று இரவு முதல் மிக கனமழை பெய்து வருவதால் பல இடங்களில் வந்து தண்ணீர் அதிகமாக தேங்கியுள்ளது. ஸோ அதனால அந்த பகுதியிலையும் வந்து இப்போ இன்னொரு தேசிய பேரிடர் மீட்பு குழு இப்போ அவங்க வந்து அங்க இது பண்ணிட்டு இருக்காங்க, இப்போ மீட்பு பணிகள்ல ஈடுபட்டு வராங்க. இதை தவிர வந்து நாங்க இங்க கோஸ்ட் கார்டு அண்ட் நேவிக்கிட்டேயும் நாங்க உதவி கேட்டிருக்கோம். அதை தவிர வந்து இங்க இருக்கக்கூடிய மீனவர்கள் கிட்டயும் வந்து அவங்க கிட்ட வந்து கொஞ்சம் ஃபைபர் போட் இருக்கிறதுனால அவங்க மூலமாவும் வந்து அதிகமான அளவுல வந்து நம்ம எவ்வளவு மேக்சிமம் போட்ஸ் வந்து அவங்க கிட்ட நம்ம மொபிலைஸ் பண்ண முடியுமோ அதையும் நாங்க பார்த்துட்டு இருக்கோம். அது தவிர அவங்களுடைய கொஞ்சம் இதுல பயிற்சி பெற்ற மீனவர்கள் வந்து இதை மீட்பு பணியிலேயே அவங்களை ஈடுபடுத்துறதுக்கான நடவடிக்கைகளை எடுத்துக்கிட்டு வரோம்.
தொடர்பில் வந்து விவரங்களை தெரிவித்தமைக்காக மிக்க நன்றி சார்.
ஓகே, நன்றி.
கன்னியாகுமரி மாவட்டம் ஆசிரமம் பகுதியில் அமைந்திருக்கும் குடியிருப்புகளில் தற்போது தண்ணீர் சூழ்ந்திருக்கிறது. இது பற்றிய விவரங்களோடு மீண்டும் நம்முடைய செய்தியாளர் வேலாயுத பெருமாள் இணைகிறார். வேலாயுத பெருமாள், விவரங்கள்.
அதாவது கன்னியாகுமரி மாவட்டத்தில் தொடர்ந்து 2 நாட்களாக பெய்து வந்த மழையின் காரணமாக சுசீந்திரம் பகுதி அருகே அமைந்துள்ள ஆசிரமம் பகுதியில் உள்ள சோழந்திட்டு அணையில் வந்து வெள்ளப்பெருக்கு, பழையாற்று வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் அதன் கரையோரம் அமைந்துள்ள ஆசிரமம் பகுதியில் உள்ள குடியிருப்புகள், பரப்பு விளை, ஆசிரமம் பகுதி, உதரப்பட்டி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள குடியிருப்புகள் உள் தண்ணீர் புகுந்துள்ளது. மேலும் அருகில் உள்ள விளைநிலங்கள், தென்னந்தோப்புகள், வாழை மரங்கள் உள்ள பகுதிகள் இவைகளிலும் தண்ணீர் தேங்கியுள்ளது. பரப்பு விளை, சுசீந்திரம், ஆசிரமம் பகுதியில் உள்ள கரையோரம் உள்ள மக்கள் வந்து பாதுகாப்பாக சுசீந்திரம் பகுதியில் உள்ள தற்காலிக முகாம்களில் வந்து தங்க வைக்கப்பட்டுள்ளார்கள். தொடர்ந்து நேற்று இரவு முதல் மழை சற்று ஓய்ந்துள்ள காரணத்தால் துரித நடவடிக்கைகளாக மாவட்ட நிர்வாகம் கரையோரம் உள்ள பகுதியில் உள்ள மக்களை மீண்டும் பாதுகாப்பான இடத்தை கொண்டு செல்வதற்கு உள்ள ஏற்பாடுகளை செய்து வருகிறார்கள். அதிகமான பாதிப்பு என்னவென்றால் பழையாற்றின் வெள்ளப்பெருக்கு காரணமாக கரையோரம் உள்ள விளைநிலங்கள் முழுவதுமாக முங்கி வெள்ளம் சூழ்ந்து காணப்படுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.